அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. 23/5/2029 முதல் 29/5/2024 வரை உங்களுக்கான ராசி பலன் என்ன, என்ன விஷயம் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த வாரம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் குறித்த காலத்தில் வெற்றி பெறும். உடல் நலம் சீராகும், மனம் ஒருநிலைப்படும், பண வரவு உண்டாகும், கௌரவம் அந்தஸ்து உயரும், எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலம் நிச்சயம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்தமான போக்கு காணப்பட்டாலும் பண வரத்திற்கு குறைவிருக்காது. தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. கூடுதல் உழைப்பு இருக்கும். குடும்பத்தில் இருந்த வீண் குழப்பம் நீங்கும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடப்பது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். பெண்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். கலைத்துறையினருக்கு மனதில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சிகள் சாதகமான பலனை தரும். அரசியல்வாதிகள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மேலிடத்திற்கு நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க இந்த ஒரு தெய்வத்தை நீங்க தினம்தோறும் வணங்குனீங்க அப்படின்னா மன வருத்தம் இல்லாம நீங்க தொட்ட காரியத்துலலாம் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். தினமும் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி குலதெய்வத்திற்கு முன் அமர்ந்து குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்க வெளியில போங்க. உங்க வாழ்க்கையில இந்த வாரம் முழுக்க உங்களுடைய குலதெய்வத்தின் அருளால உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. நம்ம சேனல் சார்பாக ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் தினம்தோறும் முடிந்த அளவு உணவளிக்க திட்டமிட்டு செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.